டே சேத்துக்குழி கோவிந்தா, முதல்ல சாமியை கும்பிடு. சாமி சொக்காயா சொல்லு. அப அப அப. சாமி சொக்காயா, வாய் பேசாத என் சின்ன பையனை எப்படியாச்சும் நீ வாய் பேச வை. டே தம்பி, எல்லாம் காதில் கேட்டுக்கோ. நீ சோறாக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு கஷ்டப்படுறதுங்க வசந்தா ஒரு சின்ன ஆயாளை ரெடி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிற. அந்த சேலம் வளையக்கடை மனோரமாட்ட போய் ஒரு வளையல் கூட வாங்கிட்டு வந்தேன். எங்காச்சும் இது இங்கே அப்பே அப்படின்னு ஏதாச்சும் சொன்ன மவனை குத்து குத்துன்னு குத்தி போடுவேன். அப்பா நோம்பு செலவில் ஒன்றும் பண்ண முடியல, ஒரு வாழைப்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்துக்கிறேன். அப்படியே சாப்பிட்டு கம்முன்னு இருக்கணும். பிடிச்சிக்கோ. தர்மாஸ்பத்திரி தர்மாஸ்பத்திரி புடியிற கையில். அப்பா ஸ்கூட்டி விசாரிச்சுட்டு வந்துடுறேன், நீ அப்படியே ஓரமாக இருப்பா. ஏப்பா வாப்பா, வண்டி வேணும்னு ஃபோன் பண்ணியிருந்தேன் OLXல. இந்த வண்டி ஓனர் எங்க?
சார் வண்டி விற்கிறேன்னு சொல்லிங்களே. நான்
வண்டி விற்கிறேன்னு சொல்ல, OLXல ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு. அப்போ நீ டெம்பரவரியாக ஒர்க் பண்ணியாட்டு தெரியுதே.
நீங்கள் நம்பர் சொல்லுங்க.
நம்பர் சொன்னால் மட்டும்
இல்லை, நீங்கள் நம்பர் சொல்லுங்க, நான் பார்க்குறேன்.
83 44 32 67 63 74 75 76. இன்னும் 4 நாடகம் ஆகும்டா நம்பர் கண்டுபிடிக்க.
ஐயோ சண்டாளா சொக்காயி, நான் என்னன்னா ஒட்டவளத்தேரியிலேருந்து தாண்டாம்பழத்து வரைக்கும் பாட்டில் பொறுக்கி, மறுபடி தாண்டாம்பழத்துலேருந்து வெடிக்கிறாம்பழத்து வரைக்கும் பாட்டில் பொறுக்கி, அப்படி இப்படி காசு சேர்த்து நான் ஒரு வண்டி வாங்கி கொடுத்தேன். அந்த சண்டாளி முண்டை எனக்கு தெரியாமல் ஒருத்தனுக்கு வண்டியை விற்கிறதுக்கு பார்த்துருக்கிறாளே.
சரி சார்.
அவளை நான் கட்டுவேன்னு நினச்சேன்.
ஆ அது
எங்கெங்கேயோ இருந்து வரானே அட சண்டாளா.
அது என்ன?
அடேங்கப்பா வந்துட்டாடாப்பா உன் வண்டியை கூட்டி கொடுக்குற மகராசி.
My God. Madam madam,
ஏங்கப்பா.
S.
OLXல scooty விற்கிறேன்னு சொன்னீங்களே,
ஆமா, நான் தான் சொன்னேன்.
அது நீங்கள் தானே?
ஆமாங்க, நான் தான்.
Can I pick up your key?
அடே
யோ, என்கிட்ட கேட்காம எதுக்கு என் சாவி எடுத்த?
வண்டி விற்கிறேன்னு நீங்கன்னு சொன்னதானே?
அதுக்கு என்னோட பர்மிஷன் இல்லாம நீ எடுத்துருவியா?
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஏ டயரெல்லாம் நல்லா இருக்குது. அட இப்போதான் எடுத்து கொடுத்தது.
பார்ட்டி வந்துருச்சு, நீ மூடிட்டு கம்முனு. மேடம்
என்னங்க
என்ன வண்டியில் இண்டிகேட்டரே காணோம், நான் எப்படி ஓட்டுறது?
ஹெட்லைட் ரெண்டு இருக்குது கண்ணு முன்னாடி.
நீங்க வேணா அப்படி பெருசா வச்சுக்கோங்களேன்.
என்ன மேடம் வண்டி விலை விற்கிறீங்க, ஒரு இண்டிகேட்டர்ல பொறுப்பு இல்லாம பதில் சொல்றீங்க. ஏங்க மேடம் வண்டி நல்ல ஓட்ட மாட்டேங்குது?
இந்த பாருங்க, இண்டிகேட்டர் பெருசாட்டும் அந்த ஹெட்லைட் ரொம்ப பெருசா வச்சா தானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான்.
ஆமாங்க மேடம், ஹெட்லைட்டு சும்மா கும்முன்னு இருக்குதுங்க மேடம்.
அடி காலையே போட்டு பார்க்கலடா.
ஆமா கடுப்பார்வை மயிலாட் கோ அண்ணவே. மேடம் உங்க வண்டி எத்தனை பேர் ஏறினா தாங்கு?
என்ன யோ, இந்த வண்டி எத்தனை பேர் யாருனாலும் தாங்குயா?
ஆமாங்கண்ணு.
சத்தியமா போய் சொல்லாதீங்க மேடம், நீக்குறக்கார ஏறினா தாங்குமா?
அட போயா, என்னையா சொல்ற?
ஆ
அட இல்லைங்க மேடம், நான் ஒரு விவசாயி. குச்சிக்கிழங்காடு கம்மங்காடு கண்ட பக்கம் திருப்புவேன், எங்க திருப்பினாலும் தாங்கணுமல்ல.
யோ, எது சொன்னாலும் ஒழுங்கா புரியும்படியா சொல்லு.
அட என்ன மேடம், எங்க வாலிபால் டீம் பசங்க ரொம்ப ரச்ச பிடிச்சவங்க. திடீர் திடீர் மேட்ச்சு கிளம்புறம்பானுங்க.
ஆ அப்புறம் ம்
சும்மா 7-8 பேர் நினைச்ச பக்கம் ஏறிட்டு போவானுங்க. அதை தாங்குமான்னு கேட்டேன், அதுக்கு போய் கோவப்படுறீங்களே.
ஆமா ஆமா, ரேட்டு என்ன?
ரேட்டை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது.
அப்புறம்
எங்கள் அப்பா காடு நிறைய விற்று காசு ஃபுல்லாக வச்சுக்கிறான். நான் வண்டி ஓட்டி பார்த்துட்டு தான் சொல்லுவேன்.
தலையில இல்லையா? நான் இருக்க வண்டி ஓட்டி பாரியா. அப்படியே அந்த காலை தூக்கி போடு.
காலத்துக்கு போட்டா சரி வா பாடு.
ஆமையா, காலை தூக்கி போடு.
இந்த மூளை எனக்கு சரியில்லை, நேராக ஓடு.
இந்த பாரியா, விட்டா நீ கொஞ்சம் ஏமாந்தா போதுமே, இந்த இடத்துல போட்டு தள்ளிட்டு போயிருவ போல இருக்கு.
ஆட இல்லை, காலை மேலே தூக்கி போட்டால் தானே ஓட்டி காட்ட முடியும், அதுக்கு சொன்னேன்.
அடே எங்க அப்பா
ஆமா
வண்டி வாங்க மகராசா.
ஏங்க மேடம் அடியா இல்லைன்னு சுத்தமாகவே இல்லையாட்டிருக்குது.
இல்லைன்னா நீ கொஞ்சம் போட்டுக்கிறது.
எங்கேங்க மேடம் கண்ட கண்ட சரக்கு குடிச்சு நரம்பு தளர்ச்சி ஆகி போச்சு, பம்பே வேலை செய்யலைங்க மேடம். துளேவால சொலுக்குன்னு ஊத்துது.
யோ, நீ பேசுறது பார்த்தா வண்டி வாங்க வந்த மாதிரி தெரியலையே, வேற எதுக்கோ வந்த மாதிரிலாம் தெரியுது.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே. நானும் அந்த சொக்கநாச்சம்மன் கோயிலில் குண்ட மரம் குழந்து உன்னை குமிஞ்சு குமிஞ்சு பார்த்துட்டா தான் இருந்தேன், எப்படா இவ்வளோ லைன் பண்ணுறதுன்னு.
எதுக்கு? என்னத்த? ஓ,
பொழுது போகல, அதனால உன்னை கொஞ்ச நேரம் லவ் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
என்னய்யா நீ பொசுக்குன்னு வாக்கிங் போற மாதிரி லவ் யூன்னு சொல்லிட்ட?
அப்பா சாமி சரவணப்பா, I love you பா.
அதான்யா பொசுக்குன்னு வாக்கிங் போற மாதிரி ஸ்டாப் பண்ணி விட்டு லவ் சொல்ற மாதிரி சொல்லிட்ட.
ஏகண்ணு, அவன் வண்டி வாங்க வந்த வண்டியை நக்கிட்டு கேட்குறானே ரேட்டு, அப்பவே தெரியலையா அவன் வண்டி வாங்க வந்தானா உன்னையே வாங்க வந்தானான்னு. கடைசியில் காலையில் பெரம்புக்கு சுற்றுற பூ கிடந்திருக்குது, அதை தூக்கிட்டு வந்து இந்தா கண்ணு அப்படிங்கிறான் பாரு.
யோ அவ்வளோ
அடே சாமி, உலக மகா நடிப்புடா அந்த 18 பட்டி கிராமமே. ஓஹோங்குதுடா.
மேடம் I love you. நீ என்ன சொல்ற?
டே சண்டாளா,
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, ஒம்பேர சொல்லும் ரோசாப்பூ.
சாவியா இல்லையா? சரி வா.
ஆமா, இது என்னது?
காதலின் அடையாளம், தாஜ்மஹாலின் சின்னம்.
ஏன் தலையில வைக்கல இடம் இல்லையோ?
கண்ணே, நானும் எத்தனையோ பிள்ளைகிட்ட லவ் லெட்டர் கொடுத்தேன். எங்கள் ஊர் பிள்ளைகள்லாம் கருமம் ஒன்றா பிடிச்சிருக்குது, இல்லை பிடிக்கல, வேண்டாங்க, உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வேண்டாம், டீசெண்டாக சொல்லிட்டு போக வேண்டியதானே.
அடே சாமி, உங்கள் அக்கிரமம் தாங்க முடியல, நான் வண்டியை நவுத்திட்டு போயிடுறேன்.
அதென்ன செருப்படுத்து, அது என்ன ஒன்றா பிடிச்சிருக்குது, இல்லை பிடிக்கல, டீசெண்டாக சொல்லிட்டு போக வேண்டியதானே. செருப்படுத்து காட்டுறாளுக, அவைய அப்பன்ட்ட போய் கொலை மிரட்டல் விட்றாளுக. என்ன வளர்ந்து வர்ற சமுதாயத்தில் ஒரு டீசென்சி கற்றுக்க வேண்டாம்? காதலிக்கிறவன் நான் சுக்க தண்ணி கிண்ணி போட்டால் வெறியில துரத்துறவன் தான். அதுக்கு விசரம் போய் என்னமோ கொலை வெறியான ஆளால கூட்டுட்டு அடிக்கிறதுக்கு வருது. சச்சா, இதெல்லாம் நல்ல மாற்றத்துக்கான அறிகுறியா அல்ல. அப்புறம் can I pick up you?
இந்த பாரியா, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. உன்னை எல்லாம் லவ் பண்ண முடியாது. என்னோட ரேஞ்சே வேற.
பார்க்கறண்டி உன் ரேஞ்ச.
பாப்பையா
விடுங்க, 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 விடுங்க,
கம்முன்னு
என்னை விடுங்கப்பா மாமா, என்னை விடுங்க, நான் ஓடி போயிடுறேன், என்னை விடுங்க.
அடிச்சிருவேன், கம்முன்னு நில்டா.
அப்பா, கல்யாணமெல்லாம் வேணாம்ப்பா. நீங்கள் எதை சொன்னாலும் கேட்டுக்கிறேன், ஆனால் கல்யாணம் மட்டும் வேணாம்ப்பா. கல்யாணம் கூட பண்ணிக்கிறேன், ஆனால் அது மட்டும் வேணாம்ப்பா.
மாப்பிள்ள, எது மட்டும் மாப்பிள்ள வேண்டாம்?
அது மட்டும் வேணாங்க.
அது மட்டும் வேண்டாம்னா?
அட மாப்பிள்ள சும்மா ரியா, அவன் அதை சொல்கிறான் அதை சொல்லல. இந்த முதல் ராத்திரிம்பாங்கல்ல, நம்ம கிராமத்தில் கன்னியாலம் வண்டி வச்சு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இந்த பால் சொம்பை கொடுத்து ரூமுக்குள்ள விட்டு அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுவாங்கல்ல, அதை சொல்கிறான்.
ஆமா, ஆ ஆமா, ஆ.
ஆமா ஆமாப்பா, அதை நினைச்சாவே எனக்கு வாந்தி தான் வருது. வேணாம்னா சொன்னா கேட்குறியாப்பா நீ?
ஏன்னா தண்ணி போட்டா வாந்தி வரும் கேள்விப்பட்டுக்கிறேன், உனக்கு என்னடா பொம்பளைய பார்த்தா வாந்தி வருதா?
ஆமா, எனக்கு வேணாம்னா சொன்னா கேட்குறீங்களா?
ஏடே பூமணி, என் அக்கா பொண்ணுக்கும் உன் அண்ணன் கதிருக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம் நடக்காம போச்சு. அதனால அவன் நிலைமையும் மாறி போச்சு. நானாவது இந்த செல்லையாவுக்கு ரெண்டாவது மருமகளை ஆகலான்னு பார்த்தா இப்படி சொதப்புற. என்னடா தண்ணி போட்டிருக்கியா?
தாலி கட்டணும்னு சொன்னாங்க, எனக்கு பயமா இருக்குல்ல, அதனால தான் லைட்டாக ஒரு கட்டிங் போட்டேன்.
ஏண்டா கட்டிங் கட்டிங்கா போடுவ, ஆனா என்ன கட்டிக்க மாட்டியா? உனக்கு செக்ஸ் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது, வேண்டாம். இது ஒண்ணுதான் வாழ்க்கையா? வாழ்க்கையில எத்தனையோ இருக்கு. செக்ஸே வச்சுக்காத செம்மையான ஜோடின்னு எல்லாரும் பாராட்டுற மாதிரி நாம வாழ்ந்து காட்டலாம். இப்ப தாலி கட்ட போறியா இல்லையா?
தாலி கூட கட்டிக்கிறேன், ஆனால் கடைசி வரை நீ என்னை தொடாமல் உறுதியாக இருப்பியா?
அப்பா சாமி, நீ செத்தா கூட நான் உன்னை தொட்டு அழுவ மாட்டேன், போதுமா?
டேய்
கேக்கே மாமா, எடுத்து சொல்லு உன் ட்ரிங்க்ஸ் மாப்பிள்ளை கிட்ட.
டேய், அதான் கட்டிக்கிறேன்னு சொல்லுதில்ல, இப்ப ஏன்டா அப்படி பண்ற? ஏடா
டேய், நெல்லையம் மாமா வீட்டுல இருந்து இந்த பவானியாவது நம்ம வீட்டுல வந்து வாழட்டும்டா. கட்டுறா தாலிய, கட்டுறா.
அண்ணா எனக்கு வேணாண்ணா,
பொண்ணு வேற சொல்லு.
டேய் கேகே மாமா நான் சொல்றேன், கட்டுறா தாலிய.
ஏன்டா என்னாச்சு?
டேய்
டேய்.
ஏய் ஏய் ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா ஆச்சு?
எனக்கு நடுக்கமாக இருக்கு.
கேக்கே மாமா, சரக்கு ஏதாவது வச்சிருக்கியா?
ஒன்று இருக்குமா?
நான் வேற அத கொண்டா இப்படி இந்தா.
சரக்கு.
டேய் அங்க என்னடா இழிக்கிற? முதல்ல அதை குடிச்சிட்டே என் கழுத்துல தாலியை கட்டுற வழி பாரு.
இது என்னம்மா அசிங்கம்?
இங்க பாருங்க, நீங்க யாரும் எதுவும் பேசாதீங்க. நான் இவனை கல்யாணம் பண்ணி நல்லமா குடும்பம் நடத்துறேன், நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க.
டேய் டேய் டேய், எனக்குடா.
டேய் டேய் டேய், பாவி, இப்ப நல்லா இருக்கா?
சிறப்பா இருக்கு.
தாலி கட்டுறியா?
சிறப்போ சிறப்பு.
ம்.
கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
முகூர்த்த நேரம் முறிய போது தாலி எடுத்து கொடுமா. இந்தா
அப்ப தாலியை எடுத்து கொடுங்க, கட்டட்டும்.
தாலியை கட்டிடலாமா?
பூமணி, தாலிய பவானி கழுத்துல கட்டுப்பா.
கட்ட சொன்னா மட்டும் எப்படி? தாலியை தொட்டு கொடு.
நான் எப்படி தாலி எடுத்து கொடுக்க சொல்றேன்?
ஏன் எப்ப காலங்காலமா இந்த விவசாயம் நடக்கிற ஒரு பூமியில விதை நெல்லை தொட்டு கொடுக்கறதே நீ தான். அப்போ ஊரே விளைஞ்சு நிற்கிது. அப்படி இருக்கும்போது இவங்க வாழ்க்கை மட்டும் விளங்காம போயிருமா? ஏன் பொண்ணு, உன்னுடைய மனசுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போயிருந்தாலும் மற்றவங்களை வாழ்க்கிற மனசு உனக்கு இருக்குது. அந்த மனம் போலும் வாங்கியமா அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும். தயவுசெய்து தாலியை தொட்டு கொடுமா. இந்த அப்படி அதாவது பழையவங்க அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் சொன்ன காரணம், அவங்களுக்கு எதுவும் தெரியாது பாவம். அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டு பழமவாதியாக இருக்காத. பெரியார் சொன்ன சீர்திருத்தவாதியா பகுத்தறிவுவாதியா இருந்தீங்கன்னா வாழ்க்கை நேராகும், எல்லாம் சீராகும். கட்டுறா தாலியா, கட்டுறா தாலியா.
கட்டுடா. டேய்
பூமணி அண்ணன் சொல்ற கட்டுறா,
கட்டுடா.
கட்டுறா.
டேய், ஏய் எனக்கு கட்டுடா.
டேய் எருமை.
அட பாவி.
அத்தை, இப்போ குளிக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு.
நான் இப்ப குளிச்சா உனக்கு ஓகேவா? இல்ல லேட்டா குளிச்சா உனக்கு ஓகேவா?
அத்தை, நீங்க எப்ப வேணா குளிங்க, அது உங்களோட இஷ்டம்.
ஏன் இஷ்டம்? அப்புறம் நீ எதுக்கு கேக்குற? ஃபார்மாலிட்டிக்கா இல்ல பாசமா? ஆமா, நேத்து கோயில்ல உன் தங்கச்சிக்கு கல்யாணமா? நீதான் தாலி எடுத்து கொடுத்தியாமே. ஏண்டி தாலி எடுத்த முண்டச்சி நீ, நீ தாலி எடுத்து கொடுத்தா அது நல்லதா? பாத்தடி, உன்ன மாதிரியே அவ தாலியும் அருந்துட போதும்.
அத்தை,
அத்தை கோபம் வருது. எங்க கோவப்படு, மறுபடியும் கோவப்படுறே.
அத்தை, நீங்களே இப்படி பேசலாமா? ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதுடி, தெரியாம பேசிட்டேன்.
எதை பிடிச்ச மன்னிப்பு கேட்கட்டும் சொல்லு, மன்னிப்பு கேட்டுற.
நான் மன்னிச்சிருக்க, நான் தெரியாம இப்படி பேசிட்டேன். தயவு செஞ்சு இந்த பேச்சு இனிமே பேச வேண்டாம்.
அதை எப்படி விட முடியும்? நீ ஆரம்பிச்சிட்ட, நான் முடிக்கிறேன். அத்தை அவ்வளோ கோவம் அடியில இருந்து வருது, அடி வயித்துல இருந்து வருது. இந்த சாக்ஸ நேத்து நீ தானே துவைச்ச? மூந்து பாரு, மூந்து பாருடி. ஏண்டி அவ்வளோ நாத்தம் அடிக்குதா?
ஆமாத்த, ரொம்ப நாறுது.
ஒரு நாள் தான் இந்த நான் சாக்ஸ போட்டிருக்கேன், இவ்வளோ நாறுதுன்னா அப்போ நீ சரியா துவைக்கலன்னு தானே அர்த்தம்?
இல்ல அத்தை, நான் நல்லா தான் துவைச்சேன்.
ஓ, நீ நல்லா துவைச்ச, அப்போ நான் நாத்தம் முடிச்சவ. நான் போட்டதுனாலதான் ஒரே நாள்ல இந்த சாக்ஸ் நாறி போச்சு. அப்போ என் உடம்பு நாத்தம் முடிச்ச உடம்புங்கிறியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லை அத்தை.
வேற எப்படி சொல்ற? உன் மைண்ட் வாய்ஸ் தான் என்ன பேசுதுன்னு அப்படியே அப்பட்டமா வெளியே கேக்குது. உன் மைண்டுக்குள்ள என்ன பேசுறேன்னு நான் கேட்கட்டுமா? என்னடி நாத்தம் முடிச்ச நாயேன்னு மனசுக்குள்ள என்ன பத்தி பயங்கரமா பேசிட்டு இருக்க?
இல்ல அத்தை, நான் அப்படி நினைக்கவே இல்லை.
என்னடி லைட்டா வெயிட் போட்டியா? கைக்கு அப்படியே சத வெயிட்டா தெரியுது.
அத்தை, ஏத்த இப்படி பச்சை பச்சையா பேசுறீங்க?
பச்சையா பேசுறேனா? சரி விடு, உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லு, அந்த கலர்ல பேசுறேன். உனக்கு மஞ்சள் பிடிக்குமா, சிகப்பு பிடிக்குமா, ஆரஞ்சு பிடிக்குமோ, ப்ளூ பிடிக்குமா, இல்ல ஒயிட் பிடிக்குமா?
பச்சை பச்சை தான் எனக்கு பிடிக்கும்.
அதனாலதான் பச்சையா பேசுனேன். ஏய், கையெழுத்து போட்டமா, கையெழுத்து கும்பிட்டமா, கடந்த காலத்தை மறந்தமா, கண் கண்டவனா பார்த்து கட்டிக்கிட்டு கலகலன்னு வாழ்ந்தமான்னு இருடினா நெத்தியில பொட்டு இல்லாம நெருப்பாத்துல நின்னுகிட்டு நெல்லஞ்சோரத்தான் காப்பாத்துவேன் அப்படின்னா காலம் பூரா இப்படியே கஷ்டப்பட வேண்டியதுதான்.
அத்தை, நீங்க சொல்ற நெருப்பாத்திலே என்ன நீங்க மூழ்கடிச்சாலும் நெல்லஞ்சோரத்தான் நான் காப்பாத்துவேன். என்னை எதை உருவி அடிச்சாலும் உறுதியா தான் இருப்பேனே தவிர உரு கொலைஞ்சு போக மாட்டேன்.
ஓ, ரத்தத்திலேயே ஊர்னது. ஏய், உரைய வைக்கிறேன்டி, உன் எண்ணத்துக்கு நான் உர வைக்கிறேன்டி.
அத்தை, ஓலையில அரிசி தான் கொதிக்கும். என் எண்ணத்துக்கு ஓலை வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது.
நெல்லஞ்சோறு கிராமத்துல விளையிற நெல்ல பூரா நான் அடைஞ்சே தீர்வண்டி தீர்வண்டி தீர்வண்டி.
ஏன் ஆயில கொடுத்தாவது என் நெல்லஞ்சோறு கிராமத்தை நான் காப்பாத்திய தீருவத்த தீருவத்த.
போட்டியா?
இல்ல, கடமை.
ஏய், கொழுத்த அறுத்துருவண்டி.
எனக்கு வயல்ல கதிர் அறுத்து தான் பழக்கம். அத்தை, உங்க கோபம் தீந்துருச்சா?
இல்லடி, இல்ல.
அப்போ அடிச்சுக்கோங்க.
ஏய் ஏய் ஏய்.